எஃப்ஜேவுக்கு ஒரு தரமான செருப்படி வந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. எத்தனையோ தடவை எத்தனையோ பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் அதுக்காக நேத்திக்கு கூட வந்து பயங்கரமான சண்டை நடந்துச்சு திவாகருக்கும் எஃப்ஜே அவர்களுக்கும். ஆனாலும் எஃப்ஜே வந்து அதை ஒத்துக்கவே கிடையாது. இல்லை இல்லை நானெல்லாம் அப்படி பண்ணுறது கிடையாது, நீ தான் பண்ணிட்டு இருக்க, நானெல்லாம் அப்படி கிடையாது, நீ தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி கொஞ்சம் காலமாக சுற்றிட்டு வந்து தெரிஞ்சிட்டு இருந்தாப்புல. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தூங்குற காரணம் தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அதே விதத்தில் தான் இன்றைக்கி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதுக்கு பிக் பாஸ் அவர்கள் சிவியரான ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காப்புல. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்ஜே பையன் இருக்கான்ல, அவனுக்கு எப்பயுமே தூங்குறது மட்டும்தான் வேலை. வேலைகள்லாம் செஞ்சுட்டு தான் வந்து இருப்பான், நான் இல்லைன்னா சொல்லலை. ஆனால் எண்ட் ஆஃப் the டே நல்லா உறக்கம், ஒரு நாளாவது நல்லா தூங்கி நாய் குறைக்கல அப்படின்னா அவனுடைய பேரை நம்ம வந்து இந்த பிக் பாஸ் சீசன் நைன்லேருந்தே எடுத்துக்கலாம்னா அந்த அளவுக்கு மோசமான ஒரு உறக்கத்தை இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஜே அவர்கள். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது நாய் வந்து குறைச்சிரும் அவர் தூக்கத்துக்கு. இன்றைக்கி வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலிலேருந்து இப்போ தான் ஒரு பன்னெண்டு மணி ஆகுது. ஓகே, அதுக்குள்ளரையே மூணு தடவை நாய் வந்து குறைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ பிக் பாஸ் அவர்கள் கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து கூப்பிட்றாப்புல, வேகமாக போகிறாரு. என்ன எஃப்ஜே எதுக்கு கூப்பிட்டுருக்க அப்படின்றது உங்களுக்கு தெரியலையா, அதுவும் இவ்வளோ அவசரமாக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரியல பிக் பாஸ், என்ன சொல்லுங்கள் பிக் பாஸ் அப்படின்றான். அதுக்கு சொல்கிறாப்புல, ஏங்க காலையிலேருந்து மூணு தடவையாக தூங்குறது, அப்படி என்ன உங்களுக்கு வந்து தூக்கம் வருகிறது, என்ன தான் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து கேட்குறாப்புல. அமைதியாக இருக்காப்புல. ஸோ அதுக்கு நான் ஒரு பனிஷ்மெண்ட் நான் கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் தூங்கக்கூடாது. ஸோ அதனால் நீங்கள் தூங்கவும் கூடாது, பெட்டில் படுக்கவும் கூடாது, மூணாவது உட்காரவும் கூடாது, எப்போதும் நடந்துகிட்டே தான் வந்து இருக்கணும், இல்லைன்னா நின்றுக்கிட்டே தான் வந்து இருக்கணும். ஸோ இதை போய் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் கூப்பிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் வேகமாக சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராப்புல எஃப்ஜே. எல்லா ஹவுஸ்மேட்ஸையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்த மாதிரி நான் வந்து மூணு தடவை தூங்கி இருந்தேன், அதனால் வந்து நாய் வந்து குறைச்சிருச்சு. ஸோ அதனால் பிக் பாஸ் அவர்கள் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு, இதுக்கப்புறம் நான் உட்காரவே கூடாது, நான் நின்றுக்கிட்டே தான் வந்து இருக்கணும், இல்லைன்னா நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதனால் நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாப்புல. ஸோ இப்போ அவர் வந்து நடந்துக்கிட்டே தான் வந்து இருந்துட்டுருக்காரு, சுற்றிக்கிட்டே தான் வந்திருக்காரு, நின்றுக்கிட்டே தான் வந்திருக்காரு, உட்காரவே கூடாது அப்படின்றத ரூல்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காப்புல. ஸோ எவ்வளோ எக்கத்தால பாருங்க. ஆக்சுவலாக சொல்லப்போனால் எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய செட்டை போட்டு உனக்கு டே பை டே வந்து சம்பளத்தை கொடுத்து, நல்ல சாப்பாடை கொடுத்து, நல்ல ஒரு மெத்தையை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்தா என்ன உனக்கு தூக்கம் சொல்லுங்க? ப்ரொஜெக்ட், அதாவது அவங்க அவங்க சைட்லேருந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அந்த மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து யோசிச்சு பாருங்களேன், என்னடா நம்ம இவ்வளோ பண்ணுறோம் இவனுங்களுக்காக, இவன் என்னடா நம்மளை மதிக்காமல் தூங்கிட்டே இருக்கான், ரூல்ஸை பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இருக்குமா இருக்காதா? ஸோ அந்த அதோடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் இன்றைக்கி பிக் பாஸ் அவர்கள் காமிச்சிட்டாப்புல. ஸோ இந்த பனிஷ்மெண்ட் கரெக்டாக தப்பா அப்படின்றத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.